La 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 la. La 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 la. La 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 la.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன், சரியா? இது என்ன கதை? இது நம்முடைய கற்பனை கதை இல்லை. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிற வரலாறை நாம் கதையாக பார்க்க போகிறோம், சரியா? இது ஒரு த்ரில்லான கதை. இந்த கதை வந்து ரொம்ப திகில்லாக இருக்கும். திகில் கதையெல்லாம் பார்த்துருக்கீங்களா, கேட்டிருக்கீங்களா? ஆனால் நீங்கள் பார்த்த மாதிரி திகில் இல்லை, இது வேறு மாதிரி திகில். நிஜத்தில் நடந்ததா பயங்கரமான ஒரு திகில் இது. இது வந்து ஒரு தனியாக யாருமே இல்லாத இடத்துல கடுமையான இருட்டில் ஒத்தையில நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும்? யாரும் இல்லை, கும் இருட்டு இருக்குது. அமாவாசை அன்னைக்கு நைட்டு, நட்சத்திரம் இல்லை, பௌர்ணமி இல்லை, அங்கங்கே எந்த லைட் வெளிச்சமும் இல்லை, வண்டி காரு எதுவுமே இல்லை, சரியான இருட்டாக இருக்குது, கும் இருட்டு. அதில் நீங்கள் மட்டும் ஒத்த ஆள் தனியாக போகிறீங்க, எப்படி இருக்கும்? அந்த மாதிரி முன்னாடி ஒருத்தவங்க ட்ராவல் பண்ணாங்க. அந்த கதையை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அவங்க எப்படி அதுன்னு கேட்டால், அதுவும் ட்ராவல் பண்ணது இருக்கே. பொதுவாக நம்ம ட்ராவல் பண்ணால் எதில் ட்ராவல் பண்ணுவோம்?
கார், பைக்கு,
காரில் போகலாம், பைக்கில் போகலாம், கப்பலில் போகலாம். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி உள்ளவங்க எல்லாம் எப்படி போயிருப்பாங்க? இதெல்லாம் இல்லாத காலத்தில் குதிரையில் போயிருப்பாங்க, யானையில் போயிருப்பாங்க, மாட்டில் போயிருப்பாங்க, கழுதையில் போயிருப்பாங்க, இதில் எல்லாத்துலேயும் போயிருப்பாங்கல்ல.
குதிரை, தேர்.
ஆனால் இவங்க போன ட்ராவல் வண்டி இருக்க, போகிறதுக்கு பயன்பட்ட வண்டி, அது இப்போ நம்ம பார்த்த எதுவுமே இல்லை. யாருமே உலகத்தில் பயன்படுத்தாத ஒரு வண்டி. அது என்ன வண்டி தெரியுமா? மீன் வண்டி. மீனில் யாராவது ட்ராவல் பண்ணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆனால் இவங்க மீனில் ட்ராவல் பண்ணாங்க.
பொம்மை படத்தில் தான் வரும்.
பொம்மை படத்தில் தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே நெசத்திலே, அதுவும் மீன்லன்னா இப்போ யானைக்கு மேலே ஏறி உட்காந்துருப்பாங்களே, அந்த மாதிரி யானைக்கு மேலே ஏறி உட்கார்றது இல்லை, மாட்டுக்கு மேலே ஏறி உட்காந்துட்டு மூக்காங்க ஏறி பிடிச்சிக்கிட்டு டர்ரா டர்ரான்னு ஓட்டு, அந்த மாதிரி இல்லை இது.
முன்னாடி மீனை கட்டி விட்ருவாங்க, பின்னாடி அதுக்கு ஒரு இது மாதிரி.
அப்படிதான் நமக்கு தோணுது. மீனை வண்டினா முன்னாடி ஏதாவது போட்டு அது இழுத்துக்கிட்டு போக முடியும், அப்படியும் இல்லை. இது மீனுக்கு மேலே உட்காந்துட்டு போகிறது இல்லை, மீனுக்கு முன்னாடி உட்காந்துட்டு போகிறது இல்லை, மீனுக்கு பின்னாடி உட்காந்துட்டு போகிறது இல்லை, மீனுக்கு உள்ளேயே உட்காந்துட்டு போகிறது. தனியாக ஒத்தையில இருட்டுக்குள்ளே மீனில் டிராவல் பண்ண ஒரு நபியோட கதையை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அந்த நபி யாரு சொல்லுங்க பார்க்கலாம்? யூனுஸ் நபி. Very good. அந்த யூனுஸ் நபியுடைய வரலாற்றை தான் இன்னைக்கு நாம் பார்க்குறோம். யூனுஸ் நபிக்கு இன்னொரு பேர் உண்டு, சொல்லுங்க பார்க்கலாம், என்ன பேர் இருக்கு? யாருக்காவது தெரியுமா? யூனுஸ் நபிக்கு குரானில் அல்லாவே சொல்கிற வேறொரு பேர் இருக்கு. கெஸ் பண்ணால் சொல்லிடலாம் ஈஸியாக.
துன்னூன். நூன் நூன் இருக்குல்ல, நூனு காஃபு லாமு சொல்லுவோம்ல, நூனு எழுத்து அரபி. நூன் நூனுனா அரபியில் மீனுன்னு அர்த்தம். துன்னூன் மீன் உடையவர். மீனுக்குள்ளே இருந்தாங்களா? மீனுக்குள்ளே சுத்தினா, அதனால் அவங்களுக்கு பேர் என்னது? ஒரு பேர் துன்னூன். இன்னொரு பேர் என்னன்னா அதுவும் மீனை மாதிரி தான், சாஹிபில் ஹூத். என்ன பேர்?
சாஹிபில்
சாஹிபில் ஹூத். ஹூத்னாலும் மீன் தான், மீனோட ஃப்ரெண்டுன்னு அர்த்தம். மீனுக்குள்ளே உலகத்தில் யாருமே அப்படி இருந்ததில்லை, இவங்க தான் இருந்திருக்காங்க. அதனால மீனோட ஃப்ரெண்டு அப்படின்னு ஒரு பேரெல்லாம் அவங்களுக்கு வச்சுவிட்டான். அந்த மீனுடைய நபி யூனுஸ் நபி அவங்க ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, வேக வேகமாக கோபமாக வர்றாங்க. கோபமாக கடலுக்கு வந்துட்டாங்க. ஊருக்குள்ளேருந்து கடலுக்கு வந்தாச்சு. கடலுக்கு வந்து கடல் கரையில் பார்க்குறாங்க, ஒரு கப்பல், எல்லாம் சாமான்லாம் நிரப்பிட்டாங்க, ஆட்கள்லாம் ஏறிட்டாங்க, எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. கடலே கப்பலே நிறைஞ்சிருக்கு. உடனே இவங்க போய் நானும் கப்பலுக்கு வர்றேன், எப்பா எல்லாம் ஃபுல்லாக இருக்குது, இல்லை எப்படியாவது நீ ஏற்றிட்டு போங்க, நானும் வர்றேங்க அப்படி, சரி வா அப்படின்னு லோடு ஃபுல்லாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் சரி ரொம்ப கெஞ்சி கேட்கார ஏற்றிக்குவோம் அப்படின்னு கப்பலோட மாலுமி என்ன பண்ணிட்டாரு, சரி வா ஏறிக்கன்ட்டார். அவர் ஆல்ரெடி என்ன பண்ணியிருந்துருக்கணும், கப்பல் லோடு ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இப்போ லோடு தாங்காது, இதுக்கு மேலெல்லாம் ஆள் ஏற்ற முடியாது, வராத, நீ வேற வண்டியை பார்த்துட்டு வான்னு சொல்லணும்ல. அப்படி சொல்லாமல் லோடு ஃபுல்லாக இருந்தாலும் அவரும் சரி வான்னு சொல்லி ஏற்றிக்கிட்டார். ஏற்றுனா வண்டி கிளம்பிருச்சு. போகுது போகுது போகுது, கரையிலேருந்து தாண்டி கொஞ்சம் தூரம் போய் கொஞ்சம் தூரம் போய் கொஞ்சம் தூரம் போய் அப்படியே கிலோமீட்டர் கணக்கில் உள்ளே போயிடுச்சு, ஆள் கடலுக்கு போயிடுச்சு. திடீர்னு பார்த்தா வண்டி ஒரு மாதிரி ஆடுது, பேலன்ஸ் இல்லாமல், ஒரு பக்கம் காற்று, ஒரு பக்கம் மழை, அப்படியே அலை எல்லாமே இருக்கும்ல கடல் அப்படின்னா, நடுக்கடல்ல அந்த மாதிரி பயங்கரமாக வண்டி ஒரு மாதிரியே தடுமாறுது. அவர் முன்னாடி இருக்க கேப்டன் என்ன பண்ணுறாரு, மாலுமி, அவர் பேலன்ஸ் பண்ண பார்க்குறாரு. ஐயோ இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இவ்வளோ ஜாமா இருக்குது, எல்லாத்தையும் காப்பாற்றணும், ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நடுக்கடலில் என்ன மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு ரோட்டில் நடு ரோட்டில்னா கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் வருவாங்க, நடுக்கடலில் யார் இருப்பா ஹெல்ப் பண்ணுறதுக்கு, ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. எப்படியாவது காப்பாற்றலாம் அப்படின்னு பார்த்தா அது மேலே போகுது கீழே போகுது உருளுது, அப்படியே கீழே சங்கின்னு இறங்குது. இறங்குறத பார்த்தா இன்னும் கொஞ்ச நேரத்தில் முங்குனாலும் முங்கிரும் போல இருக்குப்பா, என்னமாவது பண்ணி ஆகணும். என்ன பண்ணுறது அப்படின்னா இங்கேருந்து வெயிட்டை இறக்கணும். இங்கேருந்து வெயிட்டை கம்மி பண்ணாதான் முடியும். வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்குது, வெயிட்டை கம்மி பண்ணுறதுனா என்ன பண்ணுறது, நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆட்களை இறக்கி விட்றணும். கொஞ்சம் பேரை இறக்கி விட்டா தான் அது என்னன்னு பார்க்க முடியுமே தவிர, இல்லாட்டி எல்லாரும் சேர்ந்து மொத்தமாக போயிடுவோம். யாராவது ஒருத்தர் முதல்ல இறக்கி பார்ப்போம், வெயிட் பேலன்ஸ் ஆயிடுச்சுன்னா ஓகே, இல்லாட்டி அடுத்தடுத்து ஆட்களை இறக்க வேண்டியது இருக்கும், என்ன பேர் வழியில் இறக்கி தான் ஆகணும் அப்படின்ட்டுன்னு இறங்குங்கப்பா எல்லாரும் கூடி உட்காந்துட்டு, எப்பா ஆள் இறங்கு, யாராவது ஒருத்தர் இறங்குனா தான் சரியாக வரும், இறங்குங்க. யார் இறங்குவா?
யூனுஸ் நபி.
அப்படி இறங்குவாங்களா? டக்குன்னு இறங்குனோடனே இறங்குறதுக்கு பஸ் ஸ்டாண்டா அது? சரிப்பா நான் இந்த திருச்சி பஸ் ஸ்டாண்டில் இறங்கிறேன், அடுத்த பஸ்ஸை பிடிச்சிட்டு மதுரைக்கு வந்துக்கிறேன்னு சொல்கிறதுக்கு நடுக்கடல்ல எப்படி இறங்குவாங்க? யாருமே இறங்கலை. இறங்குறதுக்கு அங்கே ரோடு இல்லைல்ல, இறங்கி நிற்க முடியாதுல்ல. இறங்குறது அப்படின்னா நெசத்தில் இறங்குறது இல்லை, அவ்வளோதான், கடலில் விழுந்து ஆளே போயிடுவாங்க. தப்பிச்சுலாம் வரலாம் முடியாது, வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி அவ்வளோதான், அவங்க உயிரே கொடுக்கணும்னு அர்த்தம். இறங்கு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? உயிரை கொடுக்கணும்னு அர்த்தம். எல்லாம் அப்படியே சைலண்டாக உட்காந்துருக்காங்க. எப்பா என்னப்பா யாராவது ஒருத்தர் வாங்கப்பா, ஒரு பதிலையும் காணோம். கடைசியில் இப்படியே உட்காந்துருந்தா கதைக்கு வராது, ஒரு சீட்டு குலுக்கி போட்டுருவோம். சீட்டுல பேர் எல்லார் பேரையும் எழுதிடுவோம். யார் பேர் வருதோ அவங்கள தூக்கி கடலில் தூக்கி போட்டுற வேண்டியதான். அவர் விரும்பினாலும் விரும்பாட்டியும் கடலை தூக்கி விட்டுற வேண்டியதான் அப்படின்ட்டுன்னு முடிவெடுத்து சரி ஓகே வேற என்ன பண்ணுறது, இறைவன் மேலே பாரத்தை போட்டு செய்வோம்னு எல்லார் பேரையும் சீட்டை குலுக்கி போட்டு சீட்டில் எடுக்கிறாங்க. உருட்டி விரித்து பார்த்தா யூனுஸ் நபி பேர் வந்துருச்சு. உடனே தூக்கி கடலை, வேற வழி இல்லைப்பா போ அப்படின்னு தூக்கி போட்டான். கடல்ல இருந்து தூக்கி போட்டால் பயங்கரமான தண்ணி, நைட்டு நேரம் இருட்டு, கடல் உள்ளுக்குள்ளே போனால் உள்ளேயும் பயங்கர இருட்டு இருக்கும். இப்போ அங்கேருந்து மேலேருந்து தூக்கி போடுறாங்க. கடலில் போய்கிட்டு இருக்க கப்பல்லேருந்து மேலேருந்து தூக்கி போடுறாங்க. இப்போ அல்லாஹ் என்ன பண்ணுறான்னா, கீழே அவங்க டிராவல் பண்ணுற வெஹிக்கிள் இருக்குல்ல வண்டி, அந்த வண்டியை நேராக பக்கத்தில் கொண்டு நிப்பாட்டான். போ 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 போ, பக்கத்தில் போ, பக்கத்தில் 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 போ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் மேலேருந்து ஒருத்தர் வர போகிறாரு, அப்படியே டப்புன்னு நீ கேட்சி பிடிச்சிக்கணும் அப்படின்னு ஆர்டரை போட்டு அல்லாஹ் பக்கத்தில் நேராக கப்பலுக்கு பக்கத்தில் வண்டியை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டான். என்ன வண்டி? என்ன வண்டி வந்திருக்கு? வந்த வண்டி என்ன வண்டி? மீன் வண்டி. மீன் வந்துருச்சு. மீன் வண்டினா மீன் வண்டி இல்லை, மீன் வந்துருச்சு. சரியான மீன், பயங்கரமான மீன், மீன் வந்துருச்சு. மேலே இருந்து தூக்கி போடவும் கரெக்டாக வாயை பொழந்துச்சுல சொயங்கன்னு உள்ளே போயிட்டாங்க. நேராக மீன் வயிற்ற நாக்கை தாண்டி பல்ல தாண்டி வண்டி உள்ளே போயிடுச்சு. யூனுஸ் நபி உள்ளே போயிட்டாங்க. உள்ளே போனால் எப்படி இருக்கும்? இருட்டாக இருக்கும், தனியாக யாருமே இல்லை, ஒத்தையில உட்காந்துருக்காங்க. அதுவும் உள்ளுக்குள்ளே நல்லாவா இருக்கும்? மீனுக்குள்ளே என்னெல்லாம் இருக்கும்? வீட்டில் அம்மா மீன் அறுக்கும்போது கழுவும்போது பார்த்துருக்கீங்களா? உள்ளேருந்து எடுத்து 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 போடுவாங்களா? என்னெல்லாம் இருக்கும் மீனுக்குள்ளே? எல்லாம் இருக்கும். மீன் முள் இருக்கும், மீன் சதை இருக்கும், மீன் கொழுப்பு இருக்கும், மீனுக்கான பார்ட்டு உடம்பு எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும். அதெல்லாம் நான் மணக்கவா செய்யும், எல்லாம் சரியான நாத்தம் வேற நாரும். அந்த மாதிரி இடத்துக்குள்ளே உள்ளே போயாச்சு. உள்ளே போனால் சுற்றி முற்றி பார்க்காங்க. ஆஹா, மாட்டிக்கிட்டோம்டா, நம்ம தப்பு பண்ணிட்டோம், மிஸ்டேக் பண்ண மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு யூனுஸ் நபிக்கு பயம் வந்துருச்சு. பெரிய சிக்கலில் மாட்டிக்கிட்டோமே, எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியலையே. முதல்ல இது மாதிரி நம்ம மாட்டினோம்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன செய்வோம்? ஏதாவது ஒரு சிக்கலில் நம்ம மாட்டிக்கிட்டோம். மாட்டினா நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல தப்பிக்கிறதுக்கு யோசிப்போம்ல. தப்பிக்கிறதுக்கு யோசிக்கிறதுனா முதல்ல கரெக்டாக யோசிக்கணும்னா நான் எதனால் இப்படி மாட்டினேன்னு உனக்கு தெரியும். இந்த துன்பம் எனக்கு ஏன் வந்துச்சு, எதனால் நான் இப்படி செஞ்சேன், எதனால் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு தெரிஞ்சாதான் எப்படி தப்பிக்கிறதுன்னு வழி தெரியும். இப்போ யூனுஸ் நபி யோசிக்கிறாங்க, எதனால் மாட்டினேன் அப்படின்னா யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் தெரியுது, ஆஹா நம்ம மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், தப்பு பண்ணியிருக்கோம். என்ன தப்பு அப்படியே யோசிக்கிறாங்க. ஃப்ளாஷ்பேக் போகுது வண்டி. எங்கே ஃப்ளாஷ்பேக்கு? அவங்க ஊருக்கு போயிடுச்சு. அவங்க ஊரில் இருந்தாங்களா, கடலுக்கு வரவங்க கூட ஊரில் இருந்தாங்களா, அந்த ஊரில் அவங்கள அல்லாஹ் ஒரு பெரிய ரசூலா, ஒரு பெரிய நபியாக அனுப்பி விட்டுருந்தான். அல்லாஹ்வுடைய தூதராக அனுப்பி விட்டுருந்தான். நீங்கள் போங்க, மக்களுக்கு போய் உபதேசம் பண்ணுங்க, அவங்க எல்லாரும் உலகத்தில் அவங்க கைகளால் படைச்ச சிலைகளை வணங்கிக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ் ஒருத்தனை தான் வணங்கணும், அவன் தான் உலகத்தை எல்லாம் படைச்சிருக்கிறான், அவனுக்கு யாரும் இணை கிடையாது, அவன் சொல்கிற பேச்சு கேட்டு தான் நடக்கணும், அவன் எப்படி வாழ சொல்கிறானோ அப்படி இஸ்லாமிய மார்க்கத்தை ஃபாலோ பண்ணி தான் நம்ம வாழணும் அப்படின்னு நீங்கள் போய் அந்த மக்களுக்கு உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஊருக்கெல்லாம் அனுப்பி விட்டுருந்தான். அந்த ஊர் பெரிய ஊர், கிட்டத்தட்ட எவ்வளவு பேர்னு கேட்டால் யூனுஸ் நபி எவ்வளவு பேருக்கு தூதராக அனுப்பப்பட்டாங்கன்னா ஏறத்தாழ 1,00,000 பேருக்கு மேலே. அந்த காலத்தில் 1 லட்சம்லாம் பெரிய நம்பரு. இப்போ மாதிரி நிறைய மக்கள் தொகை பாப்புலேஷன் நிறைய நிறைய இருக்குது. அப்போம்லாம் பாப்புலேஷன் கம்மியாக தானே இருக்கும். அந்த காலத்தில் 1 லட்சங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. அப்போ அவ்வளவு பெரிய ஊர் மக்கள் இருக்கிற இடத்துக்கு நீங்கள் போய் அல்லாஹ்வுடைய தூதராக இருங்கன்னு அல்லாஹ் அனுப்பி விட்டான். அப்படி போய் போய் அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அல்லாஹ் சொன்னதை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எப்படி வாழணும்னு சொல்லுதாங்க, எப்படி அல்லாஹ்வை தொழுகணும்னு சொல்கிறாங்க, எப்படி அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஊருக்காரங்க ஒருத்தருமே அதை கேட்கவே இல்லை, ஏற்றுக்கவே இல்லை. ஆட போயா அதெல்லாம் கேட்க முடியாதா, நாம் எங்கள் அப்பா பாட்டன் என்னெல்லாம் செஞ்சாங்களோ, எங்களுடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்களோ, எங்கள் அப்பா எதை தெய்வம்னு சொன்னாரோ, எங்கள் தாத்தா எதை தெய்வம்னு சொன்னாரோ அதைத்தான் நானும் வணங்குவேன் அப்படின்னு அவங்க எல்லாம் வணங்கிக்கிட்டே இருக்காங்க. யூனுஸ் நபி பேச்சை கேட்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் யூனுஸ் நபி அல்லாஹ் இடத்துல அப்ளிகேஷன் போடுறாங்க. யாரெல்லாம் இவங்க சரிப்பட்டு வரமாட்டாங்க போல இருக்குது, இவ்வளோ சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, பல ஆதாரங்களை காட்டியாச்சு, இதுக்கு பிறகு இவங்களை நீ ஊருக்குள்ளே மிச்சம் வச்சிருக்கிறதுல அர்த்தம் இல்லை, எல்லாத்தையும் காலி பண்ணிடு ரப்பே, உன் பேச்சை சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல, இதுக்கு பிறகு அவங்க இருந்து என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் காலி பண்ணிடு அப்படின்னு அல்லாஹ்விடத்துல யூனுஸ் நபி ஒரு கோரிக்கையை வச்சு அல்லாவும் சரி அப்படின்னு சொல்கிற ஒரு நிலைக்கு வந்துட்டான். இப்போ என்ன ஆயிடுச்சு, யூனுஸ் நபி நினைக்கிறாங்க, அல்லாஹ் இவங்களை அழிச்சிருவான், இவங்களை இனிமேல் உசுரோடு விட்டு வைக்க மாட்டான், அவ்வளோதான், இவங்க வாழ்வதற்கு தகுதி இல்லை, அல்லாஹ்வை வணங்க மாட்டேன்னா அவங்க எதுக்கு வாழணும், வாழ வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு யூனுஸ் நபி போயிட்டாங்க. போயிட்டு திரும்ப வந்து பார்த்தா ஊரில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க, யாருக்குமே எதுவுமே நடக்கலை. பார்த்த உடனே யூனுஸ் நபிக்கு சரியான கோபம் வந்துருச்சு. அது என்ன, அல்லாஹ் வந்து எல்லாத்தையும் அழிச்சிருவான் வச்சிருவான் அப்படின்னு சொல்லி பார்த்தா நம்ம பேச்சை சொல்லி பேச்சை கேட்காதவன் பூரா நல்ல சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்கிறான், நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் மேலே கோபம் வந்துருச்சு. அல்லாஹ் எதுக்கு இந்த வேலையை செய்யலை? இப்போ அல்லாஹ் மேலேயே கோபம் வந்துருச்சு. கோபம் வந்த உடனே விறு விறு விறுன்னு ஊரை விட்டு கிளம்பி வெளியே போயிட்டாங்க. அல்லாஹ் ஒரு ஊருக்கு தூதரை அனுப்பியிருக்காங்கன்னா அவன் சொல்கிற வரைக்கும் அவங்க அங்கேருந்து வெளியே போகக்கூடாதுல்ல. எப்போ இருன்னு சொன்னாலும் அப்போ இருக்கணும், எப்போ வெளியே போங்கிறாலும் அப்போ தான் போகணும். அல்லாட்ட பெர்மிஷன் கேட்காம அல்லாட்ட சொல்லாமல் ஊரை விட்டு வேகமாக வெளியே கோமா வந்துட்டாங்களா? வந்தவங்க தான் நேராக கடலுக்கு வந்தாங்க கோபத்தில். இப்போ தான் இந்த சிட்டி இந்த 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 இது நடக்குது. எப்போ நடக்குது? அல்லா மேலே கோவப்பட்டுக்கிட்டு ஒன்றும் தேவையில்லை, என்ன அல்லாஹ் சொன்ன இப்போ இப்படி நடக்கலை, இந்த இந்த ஊர்க்காரங்களுக்கெல்லாம் சலுகை காட்டிக்கிட்டு இருக்கணுமா, அப்படியெல்லாம் எதுக்கு செய்யணும், அவன் தான் நம்மளை வணங்க மாட்டுக்கானே அப்படின்னு கோபத்தில் வந்தாங்கல்ல. இதுக்கு தான் அல்லாஹ் பார்த்தான், என் மேலே உங்களுக்கு கோபமா, நான் யாரு, என் மேலே உங்களுக்கு கோபமா? நம்ம வீட்டில் அத்தா அம்மா மேலே கோவப்பட்டாலே சில நேரத்தில் டப்புன்னு மண்டையில் இழுத்துருவான், சின்ன பொடிப்ப சொல்லிக்கிட்டே இருக்குன்னு கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு பெரியவங்க நம்மளை அடிச்சிருந்தாங்கல்ல. அல்லாஹ் எவ்வளோ பெரிய ஆள், அவனுக்கு தான் எல்லா ரைட்ஸும் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அல்லா மேலே யாராவது கோவப்பட முடியுமா? கோவப்படலாமா? அவன் என்ன வேணாலும் செய்வான், யாரும் எதுவும் கேட்க முடியாது. ஆனால் அல்லாஹ் கரெக்டாக செய்வான். அல்லாஹ் எதை செஞ்சாலும் கரெக்டாக செய்வான், நியாயமாக செய்வான், தப்பு செய்ய மாட்டான். அது தெரிஞ்சிச்சுன்னா அல்லாஹ் மேலே கோவமே வராது நமக்கு. அல்லாஹ் என்ன செஞ்சாலும் நமக்கு கோவம் வராது, ஏன்னா அல்லாஹ் கரெக்டாக தான் செய்வான். இப்போ அது அந்த கவனம் இல்லாமல் யூனுஸ் நபி டக்குன்னு அல்லாஹ் மேலே கோவப்பட்டுக்கிட்டு கிளம்பி கடலுக்கு வந்தாங்களா? கடல்ல இருந்த கப்பல்லையும் சாமான் ஃபுல்லாக வேற இருந்துச்சா, ஆனாலும் பரவாயில்லைன்னு ஏறி நடுக்கடலுக்கு வந்த உடனே கப்பலை காப்பாற்றுறதுக்காக வேண்டி இப்போ தள்ளி விட வேண்டிய சூழல் வந்து உள்ளே தள்ளி விட்டு இப்போ எல்லாத்தையும் யோசிக்கிறாங்க. உள்ளே உட்காந்து கிரு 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 கிருன்னு ஃப்ளாஷ்பேக் ஓடி மைண்டில் வந்து நின்றுச்சு. நாம் செஞ்ச தப்பு என்னன்னா, அல்லாஹ் மேலே கோவப்பட்டுக்கிட்டு அல்லாட்ட சொல்லாமல் அந்த ஊரை விட்டு கிளம்பி வந்தது தான் நம்ம செஞ்ச தப்பு. அப்படின்னா அல்லாஹ்விடத்தில் கையேந்திரதை தவிர வேறு வழி இல்லை. நம்ம என்ன தப்பு செஞ்சோமோ அதுக்கு நம்ம முதல்ல பரிகாரம் பண்ணணும். முதல்ல தப்பு செஞ்சுட்டேன்னு அல்லாட்ட சொல்லணும், யாரெல்லாம் என்னை மன்னிச்சிருன்னு கேட்கணும். அல்லாஹ் மன்னிச்சு இப்போ ஏன்னா உள்ளே கொண்டு வச்சது சும்மா சாதாரணமாக நடக்கலை. நான் கப்பலுக்கு வந்ததும் சரி, மீன் வயிற்றுக்குள்ளே வந்ததும் சரி, சும்மா நடக்கலை. இறைவன் எனக்கு சோதிக்கிறதுக்காக வேண்டி என்னை இப்படி பண்ணியிருக்கிறான், எனக்கு புத்தி வரணுன்றக்காண்டி இப்படி பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட உடனே உள்ளே உட்காந்து ஆரம்பிக்கிறாங்க. உள்ள பெரிய கஷ்டமாக இருக்குது, மூச்சு விட வைக்க எல்லாமே சிரமமாக இருக்குது. சிரமமாக தானே இருக்கும், ரொம்ப கஷ்டம்தான் உள்ளுக்குள்ளே. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்க மாதிரி அங்கே இருக்க முடியும்? இங்கிட்டு திரும்பினா அங்கிட்டு ஒரு முள்ளு குத்தும், அங்கிட்டு திரும்பினா இங்கிட்டு ஒரு முள்ளு குத்தும், அங்கிட்டு திரும்பினோம்னா அங்கிட்டு ஒரு சதை வந்து மூஞ்சில் வந்து இடிக்கும். அது எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரிதான். ஆனால் அப்படியான பெரிய மீன்லாம் இருக்கு உள்ள. அது ஒன்றும் குட்டி மீன் இல்லை, பெரிய மீன் தான். நீலத்திமிங்கலம்னு ஒரு திமிங்கலம் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீலத்திமிங்கலம் அது எவ்வளோ பெருசு இருக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீலத்திமிங்கலத்துடைய நாக்கு இருக்குது தெரியுமா? நாக்குல 50 பேர் உட்காரலாம்.
2 அடி கிட்ட இருக்கும்.
50 பேருங்கிற எவ்வளோ பெருசு, ஒரு தெரு அளவுக்கு இருக்கும். அங்கேருந்து ஆரம்பிச்சு இங்கே வரைக்கும் அந்த தெரு. ஒரு நாக்கு இவ்வளோ பெருசு இருக்குன்னா பல்லு எவ்வளோ பெருசு இருக்கும், தொண்டை எவ்வளோ பெருசு இருக்கும், வயிறு எவ்வளோ பெருசு இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த மீனெல்லாம் பொதுவாக நம்ம வீட்டில் வாங்கி அறுத்து சாப்பிட்றோம்ல, அந்த மீனெல்லாம் நல்லா இருக்கான்னு பார்க்குறதுக்கு இப்படி பிச்சு பார்க்க பார்த்துருப்பீங்களா? அந்த காது பக்கத்தில் செவ்வளோ இப்படி இப்படிம்பாங்க. நல்ல செக்கச்சவே இருந்துச்சுன்னா நல்லா இருக்குது மீனை வாங்கிக்கலாம் அப்படின்னு வாங்குவாங்க. ஏன் அதை பிச்சு பார்க்கும்போது இப்படி சின்ன சின்னதாக கோடு கோடா கோடு கோடாக இருக்கு தெரியுமா? அது வழியாக தான் மீன்கள் சுவாசிக்கும். இப்போ நம்ம மூக்கு வழியாக சுவாசிக்கும்ல, அப்படி போகுதுல, உள்ளே போய் நுரையீரல் இருக்கும். அந்த நுரையீரல் தான் அந்த சுவாசத்தை காற்றை எடுத்து வெளியே அனுப்பி, காற்றை எடுத்து வெளியே அந்த வேலையை பார்க்கும். ஆனால் மீனுக்கு அப்படி இருக்காது. அந்த காதில் அப்படி இருக்கிற செவில் வழியாக தான் காது உள்ளே போய் வெளியே, காற்று உள்ளே போய் வெளியே இப்படி வரும். ஆனால் இந்த திமிங்கலம் நம்மளை மாதிரினா நுரையீரல் இருக்கும் உள்ளுக்குள்ளே, அதை வச்சு அது சுவாசிக்கும். சுவாசிச்சதுன்னா ஒரு இழுத்துதுன்னு வச்சுக்க, நாமெல்லாம் ஒரு அப்படி மூச்சை இழுத்தோம்னா இந்த காற்றுல இருந்து 15% தான் ஆக்சிஜன் உள்ளே போகும். இந்த திமிங்கலம் இருக்க அப்படி இருந்துச்சுன்னா மொத்த காற்றுல இருக்க 90% தூக்கிடும். அப்போ நம்ம எங்கே, திமிங்கலம் எங்கே? அப்போ அது எவ்வளோ பெருசு இருக்கும்? உள்ளுக்குள்ளே போய் கப்புன்னு அப்படி காற்றை அடைச்சிக்கும். உள்ளே இருக்க ஆள் கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா சுவாசிக்கலாம், காற்று இருக்கும். அதுக்கப்புறம் அந்த காற்றெல்லாம் காலி ஆகிறதுக்கு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும். அப்படியே ஆயா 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 கீழே போகும்போது திரும்ப மேலே வந்து கப்புன்னு ஒரு மூச்சை பிடிக்கும், திரும்ப உள்ளே போயிடும். 1000 அடி, 2000 அடி, 5000 அடி, 7000 அடி கூட உள்ளே நிற்க போகும். உள்ளே போய் அப்படியே கொஞ்ச நேரம் விளாடும், தேய்க்கும், மீனை திங்கும், என்னத்தெல்லாம பண்ணும். அதுக்கப்புறம் திரும்ப மேலே வரும். அப்போ அதனால் ஓரளவுக்கு அவங்க காற்று வசதி எல்லாமே அவங்க உயிர் வாழ்கிற அளவுக்கு, இல்லாட்டி காற்றே இல்லாட்டி வாழவே முடியாதுல்ல. இப்போ அந்த மாதிரி ஒரு பெரிய ஏதோ ஒரு மீனுக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்க. உள்ளே உட்காந்துக்கிட்டு அந்த துன்பத்துக்கு இடையில, சிரமத்துக்கு இடையில தான் செஞ்ச தப்பு என்னன்னு தெரிஞ்ச உடனே உடனே அந்த தப்பை ஒத்துக்கிட்டு அல்லாஹ்விடத்துல கையேந்த ஆரம்பித்தாங்க. அல்லாட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு ரப்பே அப்படின்னு ஒரு துவாவை பண்ணாங்க.
அந்த துவா என்ன தெரியுமா? ஒரு சூப்பரான துவா. அந்த துவாவை நம்மளும் படிச்சுக்கணும். நம்மளும் ஏதாவது துன்பத்தில் சிக்கலில் மாட்டிக்கிட்டோம்னா அந்த துவாவை சொல்லி அல்லாட்ட கேட்கணும். அதுதான் துவா செய்கிற மெத்தேடு. ஏதாவது ஒரு தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டோமா உடனே என்ன தப்பு செஞ்சோன்னு பார்க்கணும், அந்த தப்பை ஒத்துக்கணும், அந்த தப்புக்காக மன்னிப்பு கேட்கணும், அந்த தப்புல இருந்து திருந்தி இனிமே அந்த தப்பு செய்யாமல் மாறிடணும். இந்த 4 ப்ராசஸ் பண்ணணும். அதை அவங்க உள்ளேருந்து பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறாங்க? லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். சொல்லுங்க பார்க்கலாம். லா இலாஹ இல்லா அன்த
லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக
சுபஹானக இன்னி குன்து
இன்னி குன்து மினல் ஸாலிமீன்.
மினல் ஸாலிமீன். திரும்ப சொல்லுங்க. லா இலாஹ இல்லா அன்த
லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து
சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்.
மினல் ஸாலிமீன்.
என்ன அர்த்தம் தெரியுமா? லா இலாஹ இல்லா அன்த, வணக்கத்திற்குரியவன் உன்னை தவிர யாருமே இல்லை. யா அல்லாஹ், நீ உன்னை தான் வணங்கணும், உனக்கு தான் கட்டுப்படணும், வேற யாரும் கட்டுப்படக்கூடாது. சுபஹானக, நீ தூயவன், நீ தப்பு கிப்பு செய்யலை, நீ நல்லவன், நீ கரெக்டான ஆள், நீ தூயவன், தப்பு செய்யாத பாவங்கள் செய்யாத ஆளு நீ. இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் தான் அநியாயம் செஞ்சவங்கள ஒருத்தன் ஆயிட்டான்ல, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாமல் உன் மேலே கோவப்பட்டது தப்பு, நான் இப்படிலாம் வந்திருக்க கூடாது, நீ எப்போ வெளியே போக சொல்லி அப்போ தான் நான் வெளியே வந்திருக்கணும், இதை நான் செய்யாமல் விட்டுட்டேன். உள்ள கடந்துக்கிட்டு அப்படியே கவலைப்பட்டு அழுது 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 அல்லாட்ட கையேந்திக்கிட்டே இருக்கிறாங்க. அல்லா நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடப்பே, என்னை மன்னிச்சிடப்பே, என்னை மன்னிச்சிடப்பே, சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அல்லாஹ் பார்க்கான். அல்லாஹ் வந்து இது மாதிரி சோதிக்கிறது நம்மளை தண்டிக்கிறதுக்காக வேண்டி சோதிக்கிறது இல்லை, நம்மளை திருத்துறதுக்காக வேண்டி தான் அல்லாஹ். அல்லாஹ் எவ்வளோ நல்லவன், எவ்வளோ இறக்கம் உள்ளவன், அல்லாவுக்கு ரொம்ப கருணை இருக்குல்ல நம்ம மேலே. அதனால அல்லாஹ் எப்போதுமே நம்மளை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்க மாட்டான். ஆனால் நான் தப்பு செஞ்சால் அந்த தப்புல இருந்து திருந்தணுமே அப்படின்னு அல்லாஹ் என்ன பண்ணுவான், ஏதாவது வான் பண்ணுவான். இப்போ அந்த மாதிரி வான் பண்ண உடனே திருந்திட்டாங்க யூனுஸ் நபி. ஓகே, திருந்திட்டாங்க, மன்னிப்பு கேட்டாங்க, நம்மளை தஸ்பீ பண்ணுறாங்க, இதுக்கு பிறகு அவங்கள நம்ம பெருசாக கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் பார்த்தான். ஓகே சரி போதும், பட்ட கஷ்டம் சோதனை பண்ணியாச்சு, அவங்களும் திருந்திட்டாங்க, இனிமே வெளியே அனுப்பிடுவோம் அப்படின்னு மீனுக்கு அல்லாஹ் ஆர்டர் போட்டான். ஏன்னா அவன் தானே அனுப்பி விட்டான் மீனை. இப்போ அதே மீனுக்கு திரும்பவும் ஆர்டர் போட்டான், தம்பி உன் வேலை முடிஞ்சிச்சு, இனிமே கொண்டு போய் ஆளை போய் இறக்கி விட வேண்டிய இடத்துல இறக்கி விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு மீனுக்கு அல்லாவோட மட்டும் ஆர்டர் வந்துருச்சு. உள்ள வாய் வாய் நடுக்கடலேருந்து வெளியே வந்துக்கிட்டே இருந்துச்சு. எத்தனை கிலோமீட்டர் உள்ள இருந்துச்சோ, எத்தனை அடி உள்ளே இருந்துச்சோ தெரியாது. அப்படியே மீன் நீந்தி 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 மலையை கடந்து, உள்ளே இருக்கிற பவளப்பாறைகளை கடந்து, குட்டி குட்டி மீன்களை கடந்து, மரம் செடி கொடின்னு உள்ளுக்கு நிறைய எல்லாமும் இருக்குது. எல்லாத்தையும் கரைக்கு வந்துருச்சு. வந்து ஒரு கக்கு உள்ளேருந்து கபீர்னு வெளியில் கத்து வந்து கரையில் கொட்டிடுச்சு. உள்ளே இருந்த யூனுஸ் நபி அங்கேருந்து அப்படியே பந்தை உள்ளேருந்து தூக்கி வீசுற மாதிரி டபால் வந்து வெளியே விழுந்துட்டாங்க. வெளியே வந்து விழுந்தா அப்படியே நோயாளி மாதிரி உடம்பெல்லாம் சோர்ந்து, ஏன்னா சாப்பாடு இல்லை, ஃப்ரீயான இடம் இல்லை, பூமியில் வாழ்ந்த மாதிரி வாழ்கிற வாழ்க்கை இல்லை, கடுமையான இருட்டுக்குள்ளே, வெயில் படலை, வெயிலெலாம் படலாட்டி நோயெல்லாம் வந்துடும். ஏன் பெரிய நாற்றம் பிடிச்ச இடத்துல வேறு உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. எல்லாம் அப்படியே பெரிய நோய் பிடிச்ச ஆள் மாதிரி சோர்ந்து போய் நடக்கக்கூட தெம்பு இல்லாமல் அப்படியே கிடக்காங்க. சுள்ளுன்னு வெயில் அடிக்கி. இப்போ அல்லா பார்க்கான், ரொம்ப முடியாமல் இருக்காங்க, அவங்க உடம்புக்கு கொஞ்சம் வெயிலும் தேவை, அதில் ரொம்ப வெயில் அடிச்சிச்சுன்னா ஆள் கருவாடாயிருவாங்க, அதையும் இல்லாமல் பாதுகாக்கணும், உடம்புல நோய் வேறு இருக்குது, அதையெல்லாம் குணமாகிறதுக்கு வேலைகளை செய்யணும் அப்படின்னு பக்கத்தில் ஒரு சொரைக்காய் கொடி ஒன்று, சொரைக்காய் செடி தெரியுமா? சொரைக்காய் தொங்கும்ல, கொடி மாதிரி படரும்ல, அந்த மாதிரி ஒரு செடி அப்படி வளருது. அப்படியே அவங்கள சுற்றி அப்படியே படர்ந்துக்குது. பச்சைக்கு பச்சை, பசுமைக்கு பசுமை, ஈரத்துக்கு ஈரம், வெயிலுக்கு வெயில், எல்லாம் கிடைக்குது. அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு ரிலாக்ஸ் ஆகுறாங்க, உடம்பு ராகத்தாயிருது, எந்திரிச்சு அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. இதுதான் இன்னைக்கு நாம் பார்க்குற கதை. இந்த கதையில் நாம் பெற வேண்டிய பாடம், நம்ம இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது, இதிலிருந்து நாம் என்ன செய்யணும் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
அல்லாஹ் மேல கோவப்படக்கூடாது.
அல்லாஹ் மேலே கோவப்படக்கூடாது, அந்த ரைட்ஸ் யாருக்கும் கிடையாது. வெரி குட், கரெக்டாக சொல்லிட்டாங்க, கை தட்டுங்க ஒருக்க. அல்லாஹ் மேலே நமக்கு என்ன நடந்தாலும் அல்லாஹ் தான் செய்யறான். ஆனால் எல்லாம் நீ என்ன எப்படி செஞ்ச? சில பேர் அப்படி தான் செய்வாங்க. கடவுள்னு ஒருத்தனை நம்பிட்டு கடவுள் மேலேயே கோவப்படுவான். கடவுளே உனக்கு கண்ணு இருக்கா? கடவுளே உனக்கு கண்ணு இருக்கா? எப்படா நீ கடவுளை பார்த்து கேட்க போச்சு? கடவுள் யாரா? உன் ஃப்ரெண்டா அது, அல்லது உன் பக்கத்து வீட்டுக்காரனா? கடவுள் எவ்வளோ பெரிய ஆளு, கடவுளே கண்ணு இருக்கா, என் புள்ள தான் கிடச்சிச்சா, என்ன எப்படி சோதிக்கிறிய, ஏன் எனக்கு வந்த கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது அப்படியெல்லாம் கடவுளை பார்த்து திட்டுவான். அப்படியெல்லாம் திட்டுற, என்ன வந்தாலும் அவன் தர்றதை ஏற்றுக்கணும். இறைவா என்னை மன்னிச்சிரு, நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லணுமே தவிர, அடிமையாக இருக்கணுமே தவிர பெரிய முதலாளி மாதிரி கடவுள்கிட்ட நம்ம பேசக்கூடாது. Very good, point number 1. வேற
தப்பு செஞ்சா
தப்பு செஞ்சா மன்னிப்பு கேட்கணும். அல்லா இடத்துல மன்னிப்பு கேட்கணும். எந்த தப்பு செஞ்சாலும் சரி, தப்பு செஞ்சா தப்பை ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கறதுக்கு வழி என்ன? மன்னிப்பு சும்மா வீராப்பில் சில பேர் கேட்பான், மனசு இல்லாமல் கேட்பான். அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. மன்னிப்பு கேட்பா அப்படின்னா மன்னிச்சிக்கங்க அப்படிமா, இதுக்கு அவன் கேட்காமலே இருக்கலாம். அப்படி கேட்கக்கூடாது. நெசமாக மன்னிப்பு கேட்கணும். தப்பு செஞ்சால் வருந்தி மனசளவில் நெசமாக தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு மனமாற கேட்கணும். யூனுஸ் நபி அப்படி தான் கேட்டாங்க. அல்லாஹ் சொல்கிறான், கவலையோடு கேட்டார். அவங்க எப்படி இந்த துவாவை கேட்டாங்கன்னா கவலைப்பட்டு கேட்டாங்க. ஐயோ தெரியாமல் பண்ணிட்டோமே, இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டோமே, புத்தி இல்லாமல் நடந்துக்கிட்டோமே, இருந்தாலும் ரப்புல் ஆலமீன் என்னை மன்னிக்கிறவன் சொல்லி அல்லாஹ் மேலே நம்பிக்கையோட அவங்க துவா செஞ்சாங்க. வெரி குட், சூப்பர், கரெக்டான ஒரு பதில் சொல்லிட்டீங்க. வேற வேற என்ன வேற என்ன கிடைக்குது?
நம்ம தப்பு செஞ்சா அதெல்லாம் வந்து நம்ம திருத்திருக்க சோதிச்சாங்க.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நமக்கு வர்ற சோதனை, கஷ்டங்கள், துன்பங்கள்லாம் நம்மளை துன்பப்படுத்துறதுக்காக வேண்டி அல்லாஹ் தரலை, அல்லாஹ் நம்மளை திருத்துறதுக்காக தர்றான். எந்த கஷ்டம் வந்தாலும் அப்போ நம்ம என்னமோ தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம திருந்தணும்னு நினைக்கணும். நான் இப்படி தான் தப்பு பண்ணுவேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. எந்த துன்பம் வந்தாலும் இந்த துன்பத்தை அல்லாஹ் ஏன் தந்தாம்னா நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், அந்த தப்பை திருத்துறதுக்காகத்தான் அல்லாஹ் தந்திருக்கான்னு நாம புரிஞ்சுக்கிட்டு நடக்கணும். அவசரப்படக்கூடாது, எதையுமே நிதானமாக கவனமாக செய்யணும். அல்லாஹ் சொல்கிறான், ரசூல்லா பார்த்து சொல்கிறான், நீங்கள் இந்த மீன் வயிற்றுல இருந்தார அவரை மாதிரி நீங்கள் இருக்காதீங்க, அவசரப்படுறாதீங்க, எதையுமே பொறுமையா. அல்ல ஏன் அவங்கள அழிக்கலை வைக்கல அப்படின்னு ஒன்று டக்குன்னு கோவப்பட்டுட்டு போயிடக்கூடாது, எடுத்த எடுப்பில் கோவப்படக்கூடாது. நிதானமாக யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மை விளங்கும் அப்படின்னு அவசரம் இல்லாமல் நடக்கணுங்கிறதையும் இந்த கதையின் வழியாக நாம் தெரிஞ்சுக்கலாம். ஓகேயா? நல்லது, முடிச்சுக்கலாமா?